பயங்கரமா ஒரு இடி மின்னலோட சேர்ந்து மழை பெய்யும் போது நீ போய் ஒரு கேஜுக்கு கீழே நில்லு, அப்பதான் நீ சேஃபா இருப்பேன்னு சொன்னா உன்னால நம்ப முடியுமா? ஆக்சுவலி என்ன சொன்னாங்கன்னா நான் நம்ப மாட்டேன், போய் அங்க நிக்காம வேற எங்கேயாவது போய் நிப்பேன். ஆனா அதுதான் சேஃப். அதை தான் நம்மளோட Electrostatic Shielding, நிலைமின் தடுப்புறைங்கிறது சொல்லுது. ஸோ இது எதோட அப்ளிகேஷன் பார்த்தோம்னா காஸ்லாவோட அப்ளிகேஷன். காஸ்லா என்ன சொன்னுச்சு? எனக்கு கடத்திக்குள்ள மின்னோட்டத்தோட மதிப்பு 0, அதாவது inside the conductor electric field எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 0வா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்க ஒரு கண்டக்டர் எடுத்திருக்காங்க, அதுல இருந்து ஒரு சின்ன பார்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம ஆல்ரெடி 4 அப்ளிகேஷன் படிச்சிருக்கோம், அதே மாதிரி தான். ஸோ கடத்திக்குள்ள ஒரு சின்ன குழியை நம்ம எடுத்திருக்கோம், அதுக்குள்ள மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு 0வா இருக்கு. எப்படி இருந்தாலும் பார்த்தோம்னா எனக்கு அந்த கண்டக்டருக்கு வெளியில அந்த எலக்ட்ரிக் வேரியேஷன் சொல்லுவோம், மின்னிலை மாறுபாடுகள்னு சொல்லுவோமா, அது எப்படி வேணா இருக்கலாம். எனக்கு வெளியில இருக்க சார்ஜஸ் வந்து பிளஸ்ஸா இருக்கலாம், மைனஸ்ல இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அந்த குழிக்குள்ள வந்துட்டு எனக்கு மின்னோட்டத்தோட மதிப்பு, எலக்ட்ரிக் ஃபீல்டோட மதிப்பு 0வா மட்டும்தான் இருக்கும். இதுதான் வந்துட்டு காஸ்லா நமக்கு சொல்லி கொடுத்துச்சு. ஸோ இதை நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம்னா ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டிவைஸை வந்துட்டு, அதாவது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு டிவைஸ் இல்லைன்னா சென்சிட்டிவான ஒரு டிவைஸை வந்துட்டு நம்ம சேஃபா வச்சுக்கிறதுக்கு எனக்கு இந்த நிலைமின்னியல் தடுப்புறை எலக்ட்ரிக் ஷீல்டிங் வந்துட்டு யூஸ் ஆகுது. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் ஃபேரடே வந்துட்டு Faraday cage அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாரு. தமிழ்ல நம்ம பாரடே கூண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதுக்கப்புறம் மெட்டல் ராடான ஒரு பெரிய கண்டக்டர் எடுத்தாரு. அந்த கண்டக்டர் வேற எதுவும் இல்லை, அந்த கூண்டு. அந்த கூண்டுக்குள்ள ஒரு மனுஷனை நிப்பாட்டிட்டு செயற்கையான மின்னலை கொடுத்தாரு, ஆர்டிபிஷியல் லைட்னிங்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி செயற்கையான மின்னலை கொடுக்கும்போது அந்த இன்சைடு, அந்த கூண்டுக்கு உள்ள இருந்த பர்சனுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஏன்னு கேட்டோம்னா நமக்கு நல்லா தெரியும், ஒரு கடத்தினா அந்த கடத்திக்கு உள்ள இருந்துட்டு எனக்கு மின்னோட்டத்தோட மதிப்பு 0, கடத்திக்கு வெளியில எனக்கு அந்த எலக்ட்ரிக்கல் வேரியேஷன் மின்னியல் மாறுபாடுங்கிறது என்னவா வேணா இருக்கலாம். ஓகேவா? இப்ப அது லைட்னிங்கா இருந்துச்சு. ஸோ எனக்கு அது என்னவா வேணா இருந்தாலும் கடத்திக்கு உள்ள எனக்கு எலக்ட்ரிக் ஃபீல்டோட மதிப்பு 0வா இருக்கும்போது அந்த பர்சன் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சேஃபா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த நிலைமின்னியல் தடுப்புறை வந்துட்டு செயல்படுது. ஸோ அதனாலதான் மழை பெய்யும் போது ஒரு வெட்ட வெளியிலயோ இல்ல ஒரு கிரவுண்ட்லயோ நிக்கிறதை காட்டிலும் போய் ஒரு பஸ்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு கண்டக்டர்ஸ்க்கு அடியிலயோ நிற்கும் போது நம்ம ரொம்ப சேஃபா இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பஸ்ஸுங்கிறது ஒரு எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஷீல்டிங்க்கு வந்துட்டு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ மின்னல் அது மேல பட்டு எனக்கு அதுல இருந்து கிடைக்கக்கூடிய எலக்ட்ரிக் எல்லாமே வந்துட்டு கிரவுண்டுக்கு போய் சேர்ந்துரும். ஓகே, ஆனா இன்சைட் the conductor ஏன் எலக்ட்ரிக் ஃபீல்டு 0வா இருக்கு அப்படின்னா, அதையும் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்கை கீழே பின் பண்றேன், போய் மறக்காம செக் பண்ணி பார்த்துரு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா நீங்க நம்மளோட அறிவுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர்.